மத்தாகவும் வாசுகியை தாம்பாகவும் சந்திரனை தூணாகவும் ஆதி சேடன் என்ற பாம்பை கயிறாகவும் பிடித்து திருப்பாற்கடலை கடந்தீர்களே ஆனால் தேவாமிர்தம் பறக்கும் என்றார் பெருமாள் நாராயணமூர்த்தி.
மத்தாகவும் சரி. ஆமையா. பிடித்து கொண்டு சரி.
எம் பெருமாளுடைய வார்த்தை காதில் கேட்டு தேவர்களும் அசுரர்களுமாக சேர்ந்து திருப்பாற்கடலை கடையும் போது அங்க பூமி அது நெளியோதையா ஏ வார்த்தைட்டாரே எம்பெருமாள்.
கேட்டுக்கொண்டு சரி.
இப்போ பூமி அது நெளிந்தோதானால் இங்க தேவாமிர்தோ பறக்காது என்றாமை நல்ல வடிவங்கொண்டே ஏகிறேழே உலகத்தையும் போடாமை நல்ல வடிவங்கொண்டே அவர் முதுகினிலே தாங்கிறாரே.
Hello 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 hello.
அப்படி முதுகினிலே தாங்கும் போது அங்கே தேவாமிர்தோ பிரதோதையா. தேவுக்கள் ஒருபுறம் அசுரர்கள் ஒரு புறமாக நின்று கொண்டு திருப்பாற்கடலை கடையும் போது அண்ட சடாச்சரங்களவை ஈரேழு 14 உலகம் அப்படியே நெளிந்தது.
சரி. கடையும் போது புழு போல் நெளிந்தது, மண்புழுவை போல் நெளிந்தது.
பாம்பை போல் நெளிந்தது.
நினைத்தார் நாராயணமூர்த்தி,
சரி
என்னமா நினைக்கிறார்?
இப்போது பூமி நெளிந்தால் இங்கே தேவாமிர்தம் பிறக்காதல்லவா?
பிறக்காதம்மா பிறக்காது
தேவர்களும் அசுரர்களும் பட்ட பாடல்லா வீணாய் போய்விடுமே என்று நினைத்த நாராயணமூர்த்தி
என்று நினைத்த பண்டாரமூர்த்தி
ஆமை வடிவம் கொண்டு ஈரேழு 14 உலகத்தையும் தன்னுடைய முதுகிலை தாங்கினார் பெருமாள்.
சரி
சரி.
உலக சமாதானமாகவே நின்றது.
சரி.
ஆமாம்மா.
அங்க தேவ அமிர்தம் பிறக்க அங்கே ஒற்றுமை வேணும் பார்த்தீங்களா?
பிறந்திருக்க ஒற்றுமை தான் எங்க போனாலும் கிடையாதம்மா.
குடும்பமாக இருந்தாலும் சரி,
சரி.
கோவிலாக இருந்தாலும் சரி, கோபுரமாக இருந்தாலும் சரி,
கோட்டையாக இருந்தாலும் சரி, ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு.
சரி உண்டு
ஒன்றுபட்டால்
ஒன்று வாழ்வு.
வாழ்வு.
நாமல் பாடுபட்டது ரெண்டு பேரு, அதை
சரி.
ஆமா.
பங்கு வைத்து சாப்பிட்டால் என்ன?
ஆமா.
பார்த்தார்கள் இந்த அசுரர்கள் எல்லாம்.
என்னம்மா செய்தார்கள்?
அதாவது இந்த தேவுக்களுக்கு நாமல் தேவாமிர்தத்தை கொடுக்க கூடாது,
சண்டைதான் செய்ய வேண்டும் என்று சொல்லி
நாம சண்டை செய்ய வேணும் அன்றே வேணும் அன்றே வருகிறாரே அசுரர் எல்லாம்.
வேணுமென்றே
ஏ
சண்டை செய்ய வேணுமென்றே
ஏ வேணும் அன்றே
வருகிறாரே அசுரர்.
அசுரர் எல்லாம். அங்கே பார்த்துட்டாரு தேவுகளும் பரமோக கண்ணாலை எம்பெருமாள் கிடமாதிலை தேவுகளு வந்தல்லவோ. தேவுகளுக்கு நாம தேவாமிர்தத்தை கொடுக்க கூடாது.
சண்டைதான் செய்ய வேண்டும் என்று சொல்லி
அசுரர்கள் அத்தனை பேருமே படையெடுத்து வருகிறார்கள்.
படம் எடுத்து வருகிறார்கள்.
தேவாதி தேவுக்கள் எல்லாம் எம்பெருமாள் இடத்திலே வருகிவிட்டார்கள்.
எப்படி அம்மா?
சுவாமி, தேவாமிர்தத்தை பாடுபட்டது ரெண்டு பேர் சேர்ந்து ஒற்றுமையா பாடுபட்டோம்.
பகவானே. சரி.
இப்போது எங்களுக்கு பங்கு வைத்து தர மறுக்கிறானே இந்த அசுராள்.
ஆமா.
இந்த அசுரனுக்கு ஒரு முடிவு காலம் இல்லையா சுவாமி
எங்களுக்கு ஓர் விடிவு காலம் இல்லையா பகவானே
என்று தேவாதி தேவுக்கள் எல்லாம் பெருமாளிடத்திலே வருகிவிட்டார்கள்.
சரி.
நாராயணமூர்த்தி நினைக்கின்றார்.
என்னம்மா நினைக்கின்றார்?
இப்போது அசுரனை மயக்க வேண்டும்.
அசுரனை மயக்க வேண்டும் என்றால் என்ன வேடம் எடுத்து செல்ல வேண்டும்?
அசுரனை மயக்க வேண்டுமானால் என்ன வேஷம் எடுத்து போனாலும் அசுரால் மயங்க மாட்டான்.
எதற்காகம்மா?
எதற்காக நீ கேட்க கூடாது. இந்த நாய் வேஷம் போடலாம், இல்ல நரி வேஷத்துக்கு மயங்குவான்,
இல்ல குரங்கு,
இல்ல புலி வேஷத்துக்கு மயங்குவா,
இல்ல பூனை வேஷம்
இல்ல குரங்கு வேஷம்.
ஏ குரங்கு வேஷம் போடலாமா?
போடுவோம்.
புலின்னா அப்படி பாஞ்சு போவோம்.
ஏ குரங்கு வேஷம் போட்டா வித்த காட்டி பிழைச்சுக்கலாம்.
ஏற்கனவே எங்க செட்டுல ரெண்டு குரங்கு வேஷம் போட்டு
சரி,
ஆ
குழுவ வேஷம் போட்டு போனது.
ஆமா.
சரி.
குழுவ வேஷம் போட்டு கொலசைக்கு போய் குழுவையோட குழுவே ஐக்கியம் ஆயிட்டு
இப்ப எப்படி போகுது ரோட்ல?
ஆ சரி.
நிமிந்து பார்க்க முடியாம தலையை மூடிக்கிட்டு போகுது.
ஆ
ஆமா
ஒரு டவலை போட்டு இப்படி செலந்தி மாதிரி மூடிக்கிட்டு போகுது.
ஆமா,
அப்படியா? நம்ம அப்படித்தானே மூடணும்.
அப்படிதானே போனோம்.
ஆ
அப்பன் நம்மள நல்லா வச்சிருக்காரு, நம்மள நிமிர்ந்து பார்க்க வச்சிருக்காரு.
உயர்த்தி வச்சிருக்காரு. சிறப்பு.
அப்போது நாராயணமூர்த்தி பார்த்தார், அசுரனை மயக்க வேண்டுமானால் பெண் வேஷம் எடுத்து சென்றால் தான் அசுரால் மயங்குவான்.
என்னம்மா செய்தார்? ஆமா, பெண்ணுன்னு சொன்னாதான் அசுரால் மயங்குவார்.
அரக்கரை அசுரனை மயக்கணுமானா பெண்ணுன்னு சொன்னா தான் மயங்குவான்.
ஆமா, நாமளா இருந்தாலும் சரிதான், கடைசி இறுதி காலத்துல அழிவு வருதுன்னு ஒரு பெண்ணாலதான் நமக்கு அழிவு வரும்.
சரி. ஆ
ஆனாலே பெண்ணழிவு ஐயா சொன்னாரே,
ஆமா,
ஆ
ஆனாலே பெண்ணழிவு பெண்ணழிவு பெண்ணாலே ஆணழிவு.
பெண்ணழிவு.
ஐயா ஹரிரோ ராராரோ யாராரோ ராரிரோ ராராரோ.
ஓ ஓ
ஆஹா. ஆனாலே பெண்ணழிவு பெண்ணால ஆணழிவுன்னு சொன்னாரே, உண்டாகி நடக்குது இல்லையா?
ஏ நடக்குமா? நடக்கு.
ஐயா அருள்நூல் எழுதுனது போல நடந்துகிட்டு இருக்கு.
சரி,
அப்ப நாம தான் திசைய நேரம் வழிய நேரம் போய்கிட்டு இருக்கணும்,
ஆ
ஆமா, நல்ல வழியில போனோம்.
முள்ளில்லாத பாதையில போனோம்.
சரி,
சரி.
அப்போது அங்கு பார்த்தார் நாராயணமூர்த்தி. அவர் மோகினியாய் வடிவங்கொண்டாரே மோகனம் பெருமான் தேவாமர்ந்த கலசோமாதையே எடுப்பதில வைத்தல்லவோ கண்ணனானே கோபாலனோ ஏ அலைகடல் துயின்றோன் அச்சுதன் பச்சிமால் அரிகரி நாராயணமூர்த்தி
ஏ ஓ ஏ
ஆமம்மா, ஜெகன் மோகினியாக அவதாரம் எடுத்தார்.
மோகினியாக அவதாரம் எடுத்தார். மோகினின்னா அழகான பெண்ணை போல வடிவம் கொண்டார்.
சரி,
அழகான பெண்ணை போல வடிவம் கொண்டு
வடிவம் கொண்டு.
ஆ
தேவாமிர்த கலசத்தை தூக்கி இடுப்பிலே வைத்துக் கொண்டு தேவாதி தேவுக்கள் எல்லோருக்குமே தேவாமிர்தத்தை பிடி பிடி என்றே கொடுத்து வர்றார் பெருமாள்.
சரி, ஆமா,
சரி.
தேவாதி தேவுக்கள் எல்லாம் இரு கரத்தால் தேவாமிர்தத்தை வாங்கி சாப்பிட்டார்கள்.
சாப்பிடும் போது
பார்த்தார்கள் இந்த அசுரர்கள் எல்லாம்.
என்னம்மா செய்தார்?
எம்பெருமாளை பார்த்து பெண்ணென்று சொல்லி மயங்கி கீழே விழுந்தான் அசுரால் அத்தனை பேர்களும்.
சரி.
அதிலே ஒரு சூதுகார அசுரால் எழுந்து தேவுக்கள் கூட்டத்திலே வந்து கையை நீட்டினான்.
ஆமாம்மா.
இரு கரங்களை நீட்டினார்.
சரி.
எம்பெருமாள் அவனுக்கு இல்லை என்று சொல்லாமல் தேவ அமிர்தத்தை கொடுத்தார்.
சரி,
அப்ப தேவுக்கெல்லாம் சொல்றாங்க, சுவாமி இந்த அசுராளுக்கு நீங்கள் தேவாமிர்தத்தை கொடுக்கலாமா?
பகவானே கொடுக்கலாமா சுவாமி?
உலகத்தை ஒரு நொடியில குடித்து விடுவானே இந்த அசுராள்.
குடித்து விடுவானே, கரைத்து விடுவானே இந்த அசுரால்.
அப்படி என்று சொல்ல நாராயணமூர்த்தி தன்னுடைய கையிலே வைத்திருந்த சக்கராயுதத்தை கொண்டு எய்து அசுர குலத்தை எல்லாம் வேரோடு அறுத்தறிந்து விட்டார் எம்பெருமான்.
சரி, ஆமா,
சரி.
அசுரர்கள் எல்லோரும் ஆண்டு மடிந்து மண்ணோடு சாய்ந்தார்கள்.
சரி.
ஆமாமா.
அந்த அசுர குலத்திலே உதித்த பெண்ணால் அவள்தான் அந்த பிரம்மகன்னியானவள்.
பிரம்மகன்னியானவள்.
எம்பெருமாளாகிய நாராயணமூர்த்தியினுடைய சக்கராயுதத்திற்கு பயந்து போய்
சரி.
சரி
ஆதி பாதாள உலகத்திலே வந்து ஒளித்திருக்கிறாள் பிரம்மகன்னியாள்.
என்று மறைந்திருக்கிறாள் பிரம்மகன்னியானவள்.
பிரம்மகன்னியினுடைய வயிற்றிலே பிறந்தவன் தான் பிரம்ம ராட்சச வல்லரக்கன்.
ஆமம்மா.
விரும்பி துகில் கொண்டு பெற்றெடுத்தால் வீர பொல்லி என்ற ராட்சச வல்லரக்கனே. இப்போதுதான் வல்லரக்கன் பிறந்திருக்கிறான்.
சரி.
வல்லரக்கன் பிறந்திருக்கிறான்.
அவன் வல்லமை விடத்ததினால் அவனுக்கு வல்லரக்கன் என்று பெயர் கொடுத்து
ஆ
பெயர் கொடுத்து
பெயர் கொடுத்து
அவனை பேரோமிட்டு அங்கே பிற கொல்லம்மா பிள்ளை தன்னை வளர்த்து வாராரே.
பிறைகுலமா பேரோ வைத்து பிறைகுலமா
பிறகுலமா பிள்ளை தன்
பிள்ளை தானே வளர்த்து வரா.
ஏ எப்ப ஒரு மகனே தருமகனே என் மகனே வல்லரக்கா எது நாளை ஒரு வண்ணமாக அவனை பொழுது போற மேனியாக ஏ வளர்த்து வேறு நாளே. எப்பா என் மகனே வல்லரக்கா, ஏ ஒரு மகனே திருமகனே செல்ல மகனே வல்லரக்கா.
சரி.
ஏ தங்க மகனே வல்லரக்கா.
நம்முடைய குழந்தை வல்லரக்கனுக்கு தாயினாமல் தான் தந்தையினாமல் தான் என்று பாதாள உலகத்திலே வல்லரக்கனினால் ஒரு வண்ணம் பொழுது ஒரு மேனியாக வளர்த்து வர்றா பிரமகன்யா.
சரி. ஆமா. சரி.
வல்லரக்கனோ ராஜா வீட்டு குழந்தை அல்லவா?
குழந்தை இன்றைக்கோர் வளர்த்தி நாளைக்கோர் வளர்த்தியாக வளர்ந்து வருகிறது.
அம்மனுக்கு போட்ட முளை மாதிரி வளர்ந்து வருது.
அவ என்ன மாதிரி நல்ல ஜல் ஜல் வளர்ந்து வாரான்.
ஏ உங்களை மாதிரி அப்படி வளரலம்மா, வேலனிக்கு வளர்ந்துட்டு போறான்.
ஆ சரி. ஆ
ஆமா.
அப்படி போறானா இப்படி போறானா?
இப்படி போனவன் தான் இப்ப இப்படி போறான்.
அன்னைக்கு ஒரு செட்ல பின்னால இருக்கான் இப்படி இருக்கான், அதான் கேட்டேன்.
சரி.
இப்படி போறானா
சரி.
அது ஆட்டு வரலுமா.
அதான் கேட்டேன்.
சரி.
ஆ
வல்லரக்கன் எப்படி வளர்ந்து வர்றான் பாருங்க.
எப்படி எப்படி அம்மா?
எப்படி எப்படி அம்மா?
அவனுக்கு ஒரு வயது இரு வயது ஏ உற்ற மூன்று
7 வயது
வயதாச்சே
ஏ மூன்று நல்ல
வயதாச்சே வயதினிலே
அவருக்கு மொழி இறக்கி
காது குத்தே ஏ கடுக்கலிட்டே மாலையிட்டே ஏ வயதினிலே ஏ விளையாடுவார் வயதினிலே ஏ படித்து வரா ஏ வயதினிலே ஏ படித்து வரா ஏ வயதினிலே கோழி பறிக்கோ ஏ வயதினிலே ஏ படித்து வரா வயதினிலே தானே
ஏ காதே குத்தி கடுக்க கண்ட சர ஏ நான்காவது அரக்கே நடந்தோடி ஏ ஐந்தாவது அரக்கே அரிச்சுவடி ஏ ஆறாவது அவை சுவடி ஏ ஏழாவது அவன் கொன்றை வேன்றம் ஏ எட்டாவது அரக்கே ஒட்டி வித்தை ஏ ஒன்பதா அவை உலகமெல்லாம் அங்கே பத்தாவது அங்கே வயது நிலையே
வயதினிலே
வயதினிலே
அரக்கே பல கணக்கோ படித்தாயே.
10வது வயதினிலே
சபாஸ். ஏ வயதினிலே
பலகணக்கோ தான் படித்தார்.
பாதாள உலகத்துல வல்லரக்கனுக்கோ வயது 10.
சரி,
நாம வீட்டு பிள்ளைகளை என்ன செய்வாங்க?
என்னம்மா செய்வார்கள்?
10 வயசுல தெருவுல போய் கிரிக்கெட் அடிப்பான்.
கோழிக்கா விளாடுவார்,
இப்ப கிரிக்கெட்
செல்லாங்குச்சி அடிப்பான்,
இல்ல பம்பரை சுத்துவா.
அதெல்லாம் அப்போ
இல்லை நொண்டி அடிப்பாங்க.
சரி
அதெல்லாம் 1990ஓட முடிஞ்சு போச்சு.
ஆ சரி.
இப்ப 2025 ஆச்சு.
ஆ
ஆனா இப்ப விளையாட்டு என்ன, ஒரே செல்லு பார்க்கான்.
சரி.
நம்ம வீட்டு பிள்ளைகளை அதைத்தானே செய்வாங்க.
ஆமாம்மா.
பாதாள உலகத்துல வல்லரக்கனுக்கோ வயது 10.
சரி,
சரி.
அவ என்ன வித்தைகளெல்லாம் கற்றுணர்ந்து வர்றா பாருங்க.
என்னென்ன வித்தைகளம்மா?
அவ ஆனையற்றோ குதிரையற்றோ அளவறிந்த தொழில் படித்தான். மல்லடவு சிலம்பு தோழி மாய வித்தை காய வித்தை மந்திரமோ தந்திரமோ மசக்கை வித்தை பாடங்களோ அத்தனையோ படித்தானையா, அத்தனையோ படித்தானையா, ஆனாலகே வல்லரக்கே.
சிலம்பத்தோழி மந்திரமோ படித்தனையா படித்தனையா
அப்படியே போ போ
அத்தனையோ படித்தானையா, அத்தனையோ படித்தானையா, ஆனழகே வல்லரக்கே.
ஆனாலகே வல்லரகே. 4 வேதம், 64 கலை காணியங்கள், 102 தருமங்கள், 108 ஆகமங்கள்.
6 சாஸ்திரங்கள், 96 தத்துவங்கள், தருமங்கள், அதமங்கள்.
அதம்பமல்ல ஆகமங்கள்.
சரி.
ஆகமங்கள்னா படிப்பு.
ஆமா.
படிப்புல எக்கச்சக்கமான படிப்பு இருக்கு.
சரி.
இந்த படிப்பெல்லாம் விட்டுட்டு
ஆ
ஆமா.
இப்ப நிறைய சிறகு முளைச்சு பறக்கு
ஏன் பறக்கல கொடி கட்டி அலைதாவுமா?
பறக்கு.
சரி.
சரி.
பிள்ளைகள் படிக்கிற வயசுல படிக்கணும்.
ஆமா.
வில்லு படிச்சா என்னமோ கிடைக்கி அப்படின்னு சொல்லி 10 வயசு பிள்ளைகளுக்கு வில்லு கதையை சொல்லி கொடுத்து
சரி. ஏன் வில்லு கதை எங்க சொல்லி கொடுக்க?
ஆ.
இருந்து புக்கை பார்த்து எதையாவது படிக்கணும்.